இருக்குது. இதை முழுக்கவே இந்த புதர்களை சுத்தம் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு மேற்கூரை அமைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு நம்ம பண்ணி கொடுக்கணும். அதை நம்ம பணியை தொடங்கியாச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்துக்கு கீழேருந்து பணியை ஆரம்பித்தாச்சு, செதுக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ அதிகமாக புதர் இருக்கிறதுனால எதுவும் சர்ப்பங்கள் இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் திருப்பி இந்த புற்கள்லாம் முளைக்கக்கூடாதுன்றதுக்காக கொளுத்தி விட்டுட்டு இருக்காங்க. கொளுத்தி விட்டது கிட்டத்தட்ட ஒரு 100ல் ஒரு 50% பணிகள் வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. இதற்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் மூலியமாக சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்குள்ள டிராக்டர் ஓட்ட முடியாதுன்றதுனால தான் இளைஞர்கள் மூலியமா கையிலேயே சுத்தம் பண்ணிட்டோம்.
இப்படி திருப்பி தலையை தங்க எடுத்து போகும்போது இதில் தங்கம் இருந்துக்கும்.
10ஆம் நூற்றாண்டுலேருந்து 13ஆம் நூற்றாண்டுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையானது. ஆனால் இது தலையை திருவுறதுன்றது உடைக்கிறது, சிற்பத்தை சிதைக்கிறதுக்கு சமம்.
ஆமாம்.
எனக்கு ஐயனை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த சிற்பத்தோட அளவுக்கு சரியா ஒரு 5.5 அடி இருக்கும். ஒரு சிவனோட சிற்பம். கிட்டத்தட்ட 8ஆம் நூற்றாண்டுலேருந்து 10ஆம் நூற்றாண்டை சார்ந்த இந்த சிற்பங்கள்லாம் இங்கே இருந்தது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, நாளைக்கு பௌர்ணமி. இன்னைக்கு நம்ம இந்த பணியை செஞ்சதுல ரொம்ப சிறப்பாக இன்னைக்கு வந்து பணி முடிஞ்சிருக்கு. தமிழர் குலத்தில் என்னோட பயணம் செய்யும் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புங்கனூர் கிராமத்திலேருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வயல்வெளிக்கு நடுவில் இருக்கிற கிட்டத்தட்ட 8ஆம் நூற்றாண்டுலேருந்து 10ஆம் நூற்றாண்டை சார்ந்த சிற்பங்களும் சிவலிங்கங்களும் இங்கே இருக்குது. இந்த இடத்த தான் இன்றைக்கி வந்து உழவார பணி செய்ய போகிறோம். அதாவது இந்த ஊர் இளைஞர்களோட சேர்ந்து இந்த இடத்துல உழவார பணி செய்ய போகிறோம். பூஜையெல்லாம் செஞ்சாச்சு. யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாதுன்னு எலுமிச்சப்பழ காவு கொடுத்துட்டு நம்ம வந்து இந்த பணியை தொடங்க போகிறோம். அண்ணா, உங்கள் பேர் என்ன?
சங்கர், புங்கனூர் காவக்காரர்.
சங்கர் அண்ணா வந்திருக்காரு.
புங்கனூர் காவல்காரர். ஓகே. அதுக்கப்புறம் தம்பி தெரியும் உங்களுக்கு, தம்பி மோகன்ராஜ், அரவிந்தன் வந்திருக்காரு.
மோகன்ராஜ்,
அடுத்து ரமேஷ் வந்திருக்காரு, பழனி வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து குமார் சகோதரர் வந்திருக்காரு. அண்ணனுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா நந்தகுமார். இந்த இடத்தினுடைய உரிமையாளர் அண்ணன் தான். இப்போ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் இந்த உழவார பணியை மேற்கொள்ள போகிறோம். இதை இப்போதைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் புதர் மண்டிப்பே இருக்குது. இதை முழுக்கவே இந்த புதர்களை சுத்தம் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு மேற்கூரை அமைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு நம்ம பண்ணி கொடுக்கணும். இப்போதைக்கு இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற புதர்களையெல்லாம் அகற்றிட்டு நம்ம இந்த இடத்துல தளம் போடுறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துட்டு நம்ம போயிடும். மீண்டும் விரைவிலேயே இந்த இடத்துல மேற்கூரை அமைக்கிறதுக்கு ஊர் மக்களோட சேர்ந்து நம்ம ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கலாம். பணியை தொடங்கியாச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்துக்கு கீழேருந்து பணியை ஆரம்பித்தாச்சு, செதுக்க ஆரம்பித்தாச்சு. நம்ம அரவிந்த் சகோதரரும் மோகன்ராஜ் சகோதரரும் செதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதிகமாக புதர் இருக்கிறதுனால எதுவும் சர்ப்பங்கள் இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் திருப்பி இந்த புற்கள்லாம் முளைக்கக்கூடாதுன்றதுக்காக கொளுத்தி விட்டுட்ருக்காங்க. கொளுத்தி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் இந்த இடத்துல வந்து புற்கள் முளைக்கிறதுக்கு கொஞ்சம் இருக்காது. இந்த இடத்த மீட்கணுன்றதோட இவங்களோட ஒற்றுமை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோ அற்புதமாக கிட்டத்தட்ட ஒரு இந்த பணியை ஆரம்பித்து ஒரு 20 நிமிஷம் தான் இருக்கும். 20 நிமிஷத்துலேயே அவ்வளோ அற்புதமாக இந்த இடம் சுத்தம் பண்ணப்பட்டுருக்குன்னே சொல்லலாம். உரமாக போட்டு அங்கேயே கொளுத்திடுறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 100ல் ஒரு 50% பணிகள் வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த ஊர்க்காரங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்க்குறாங்க இந்த இடத்துக்கு. என்னை பொறுத்தவரையும் அனைவரும் இந்த இடத்துக்கு வந்து பார்த்து வழிபாடு பண்ணணும்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். முக்கியமாக இந்த ஊர் மக்கள், புங்கனூர் கிராமத்தை சார்ந்த, திருச்சி மாவட்டத்தை சார்ந்த ஊர் மக்கள் எல்லாரும் வந்து இந்த இடத்துக்கு வந்து பார்த்து வழிபாடு பண்ணணும்னு விரும்புகிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் அதிகமாக வர வர தான் இந்த இடத்துக்கு ஒரு மேம்பாடு வரும். கண்டிப்பாக இன்னைக்கு நாங்கள் இந்த இடத்த நல்லாவே சுத்தம் பண்ணுறோம். மிக விரைவிலேயே இந்த இடத்துல ஒரு மேற்கூரை அமைத்து இருக்கிற சிற்பங்கள்லாம் மீண்டும் சிதைவடையாத அளவுக்கு நம்ம ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அதற்கு முக்கியமாக மக்களுடைய உதவி தான் பெரும்பான்மையாக நமக்கு தேவைப்படும். முடிந்தவரை இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அனைவருக்கும் பகிர்ந்து தெரியப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி இடங்கள் மீட்கப்படும். இந்த இடம் நாங்கள் ஒரு 2 மணிக்கு தான் ஆரம்பித்தோம் அந்த இடத்த சுத்தம் பண்ணுறதுக்கு. இந்த இடம் வந்தப்ப எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அவ்வளோ அற்புதமாயிருச்சு. இந்த அற்புதம் இதோட நிற்க போறதில்ல. இந்த வழியை நம்ம சரி பண்ணிட்டு மக்கள் வழிபாட்டுக்கு, பயன்பாட்டுக்கும் வழிபாட்டுக்கும் கொண்டு வரணும். கண்டிப்பா கொண்டு வரணுன்ற நம்பிக்கை இருக்கு எனக்கு. இந்த இளைஞர்கள் மேல அதீத நம்பிக்கை இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திலே இந்த அளவுக்கு அவங்களால பண்ண முடியுதுன்னா கண்டிப்பா அவங்க மீட்டை எடுத்துருவாங்கன்ற நம்பிக்கை வந்துருச்சு. மிக விரைவில் மீண்டும் இங்க வந்து இங்க ஒரு தளம் போட்டு, அதாவது இது இங்க தளம் போடாதனால என்ன ஆகும்னா மீண்டும் மீண்டும் இந்த பொருட்கள் வந்து அந்த விதைகள் மூலியமா மீண்டும் மீண்டும் முளைத்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால இங்க ஒரு சிமெண்ட் தளம் மாதிரி ஒரு அமைச்சதுக்கு அப்புறம் அதற்கு மேல மேற்கூரை அமைக்கிறதுக்கு நம்ம வழிபாடு செஞ்சிருவோம். நல்லவே நடக்கும். மிக விரைவில் இந்த இடம் பயன்பாட்டுக்கு வரும்ன்றத நான் நம்பிக்கையோட சொல்றேன். இதற்குள்ள டிராக்டர் ஓட்ட முடியாதுன்றதுனால தான் இளைஞர்கள் மூலியமா கையிலேயே சுத்தம் பண்ணிட்டோம். இப்ப டிராக்டர் வச்சு முழுக்கவே சுத்தம் பண்ணிட்டாங்க. இப்ப டிராக்டர் அண்ணட்டையும் நம்ம கேட்போம் வாங்க. உங்க பெயர் என்ன?
என் பேர் ராஜமாணிக்கம்.
ராஜமாணிக்கம். அண்ணனுடைய பெயர் வந்து ராஜமாணிக்கம். அண்ணன் எந்த ஊர் தானங்கண்ணா நீங்க?
இந்த ஊர் தாங்க.
அண்ணன் வந்து புங்கனூர் கிராமத்தை சேர்ந்தவர் தான். இந்த இடத்துக்கு நீங்க பண்றதுக்கு உங்களுக்கு எப்படின்னா இருக்கு?
இது ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. அதாவது நாளைக்கு பௌர்ணமி, சிவனுக்கு இந்த ஒரு தொண்டு செய்கிறது நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.
இதனால் சரி ரொம்ப நல்லது. நாளைக்கு பௌர்ணமி, இன்னைக்கு வந்து இந்த பணிகள் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு பௌர்ணமி அதுவுமா பார்த்தீங்கன்னா அற்புதமா இந்த இடத்துல பூஜைகள் நடக்கும். அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தானே இருக்கும். அரை மணி நேரத்துல அற்புதமா ஆக்கிட்டாரு அண்ணன். அண்ணனுக்கு கொடான கோடி நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கோம். வயல்வெளிக்கு நடுவுல இருந்த கிட்டத்தட்ட மிக மிக பழமையான இந்த சிற்பங்கள் இருக்கிற இடத்த வந்து நல்லாவே தூய்மைப்படுத்தியாச்சு. இது வந்து காலையில வரையுமே, இன்றைய காலைக்கு வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் புதர் மண்டி போன ஒரு இடமா தான் இருந்தது. இன்னைக்கு இப்ப இந்த பிள்ளைகளோட சேர்ந்து, இந்த இளைஞர்களோட சேர்ந்து இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாயிருச்சு. நாளைக்கு பௌர்ணமி, இன்னைக்கு இந்த இடம் இந்த அளவுக்கு தூய்மை ஆயிருக்கு, அவ்வளோ அற்புதமா இருக்கு. இப்போ இங்கேருந்து 100 மீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த தலை இல்லாத சிற்பத்தை நம்ம போய் பார்ப்போம் வாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
நீங்கள் எங்கே
வணக்கம்.
ஐயா உங்க பேருங்க ஐயா?
வயல் தான் இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு
தங்கராஸ்.
தங்கராசு. ஐயாவுடைய வயல் வந்து இதுக்கு பக்கத்துல தான் இருக்கு.
ஆமாம், பக்கத்தில் தான்
ஐயா தான் வந்து ரொம்ப காலமா இந்த சிற்பத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ஐயா இதுல தலை இல்லையங்களேயா, இது என்னாச்சு, எதனால?
அதாவது தலை இல்லைன்னா தலை இருந்து ஒரு ஆள் தான், அதுக்கு வேற பேர் இல்லை, ஒரு ஆள் வந்து பார்த்துரு.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்களே, இது என்ன செய்யலான்னு சொல்லிட்டு அவராக வந்து பார்த்துருக்காரு.
ஆ ம்
இப்படி இப்படி ஒரு 3 சுற்று, இப்படி 3 சுற்று வந்து திரும்பி இப்படி போய் கிழக்குமா திரும்பி நின்றுருக்காரு.
ம் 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 ம்
தலையை திரும்பி தனத்தை எடுத்து போடான்னு சொல்லும்போது அது இப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி எல்லாம் தடையை இருக்கார்.
ம் ம்
தடை இருக்கப்போ என்ன இப்படி திருப்பினா தலை திரை, இப்படி திருப்பிட்டார்.
ம் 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 ம்
இப்படி திருப்பி தலையை தனத்தை எடுத்து போகும்போது இதில் தங்கம் வந்துடுது.
அது அந்த தலைக்கு உள்ள தங்கம் இருந்திருக்கு.
ஆ ஆ தலைக்குள்ள. ஆ ஆ
தலைக்குள்ளே தங்கம் வந்துடுது.
ஆ ஆ ஆ
அதாவது தலையை திருப்பி தனத்தை எடுத்துக்கிட்டு தலையை இப்படி வச்சுட்டே போயிட்டார்.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ
மேலே வைக்கிறேன், கீழே போயிட்டு போயிட்டார்.
இப்போ அந்த தலை இல்லை.
இல்லை, அந்த தலையை
ஐயா, இது யாருடைய சிற்பம்?
சிவனோட சிற்பம்.
இது வந்து ஒரு சிவனோட சிற்பம்.
ம்.
ரொம்ப இதனுடைய காலம் வந்து எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் 10ஆம் நூற்றாண்டுலேருந்து 13ஆம் நூற்றாண்டுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையானது. இது அதற்கு பின் இதில் ஐயா சொல்கிற ஒரு தகவல் என்னன்னா, இந்த சிற்பத்தில் ஏன் தலை இல்லை அப்படின்றத நம்ம கேட்டோம்.
இங்கே ஒரு
ஐயா என்ன சொன்னாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலையை திருவி தனத்தை எடு, அதாவது தலையை திருவி தங்கத்தை எடுன்ற ஒரு கோட்பாடு வந்து மக்களிடையே பரவலாக இருந்திருக்கு.
ஆமாம்,
அதனால என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி சிற்பங்கள்ல தலையை வந்து திருவுனா தங்கம் கிடைக்கும்ட்டு தலையை திருவி உடைச்சிருக்காங்க. ஒரு உண்மையை மக்கள்கிட்ட வந்து நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்ன காரணம்னா, இன்றைய காலகட்டத்தில் ஒரு இடத்த அழிக்கணும், ஒரு குலத்தை அழிக்கணும்னா அதற்கு வந்து என்ன தேவைப்படுதுன்னா, மக்கள்கிட்ட வந்து ஒரு மூட நம்பிக்கையை வந்து திணிச்சிட்டோம்னு வச்சுங்க, அது வந்து அவங்களே தன்னைத்தானே அவங்களே அழிச்சுக்குவாங்க. இப்படிதான் வந்து நம்ம வளங்களும் நிலங்களும் அழிக்கப்பட்டது. அதற்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா, பழைய பொருட்கள்லாம் போட்டு எரிச்சிட்டா நம்ம வீட்டில் இருக்கிற திருஷ்டிலாம் கழிஞ்சிருன்ட்டு அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப ரொம்ப போற்றி பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷமான ஓலை சுவடிகளெல்லாம் போட்டு கொளுத்துனாங்க. கொளுத்தி பல ஓலைச்சுவடிகள் இப்படியே போயிருச்சு. அதில் 1 2 சிக்கி வந்தது தான் இன்னைக்கு நம்ம படிக்கிற இலக்கியங்கள்லாம். அதே மாதிரி இந்த குளங்கள்லையும் நீர்நிலைகள்லையும் பழைய துணி பழைய இதெல்லாம் கொண்டு போய் நம்ம கொட்டிட்டா நம்மளுடைய திருஷ்டி கலைஞ்சிருன்ற ஒரு மூட நம்பிக்கையை மக்களிடையே விதைச்சதுனாலே என்ன ஆயிடுச்சுன்னா, பல குளங்கள் வந்து சாக்கடை மாதிரி ஆயிடுச்சுங்க. பல குளங்கள் நீர்நிலைகள்லாம் சாக்கடை மாதிரியே மாறிடுச்சு. அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு கட்டுக்கதைகளை வந்து மூட நம்பிக்கைகளை மக்களிடையே இருந்திருக்கலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு, ஐயா நீங்க தலையை திருவி தங்கம் எடுத்திருக்கீங்களா?
இல்லைப்பா இல்லைப்பா,
கிடையாது.
இவர் சொன்ன கதை
அப்படின்றப்ப இது வந்து ஒரு கதையா தான் வந்து மக்களிடையே வந்து பரவி இருக்கு.
சொன்ன கதை தான்.
ஆனா இந்த தலையை திருவி தங்கம் எடுன்ற ஒரு கோட்பாடு வந்து பாத்தீங்கன்னா அந்த கோட்பாடு இருந்திருக்கலாம். ஆனா அதுவே வந்து பல சிற்பங்கள் சிதைகிறதுக்கு ஒரு காரணமாகவே ஆயிருச்சு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, இருக்கிற ஊர்ல உள்ள எல்லா சிற்பத்தோடைய தலையும் உடைச்சு பார்ப்பீங்க.
ஆமாம்,
உடச்சு பாத்துருவேன்.
இப்படிதான் நடந்தது.
இதுதான் நடந்தது, இதுதான் மேட்ரு, இதுதான் நடந்தது.
அதுதான், இதை தான் நானும் சொல்றேன். ஆமா ஆமா. ஆனா நம்ம நாட்டுல நம்ம முன்னோர்களுடைய வழக்கம் இருந்திருக்கு.
ஆனால் இப்போ இருந்து இல்லை.
என்னன்னா, இந்த சிற்பம் இருக்குல்லங்கய்யா, இந்த சிற்பத்தை ஒரு இடத்துல அவங்க வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, நவரத்தினமும் அவங்களுடைய தானியங்கள், நவ தானியம்னு சொல்லுவாங்க, 9 வகையான தானியங்களையும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சிற்பத்துக்கு அடியில வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ரொம்ப ஆமாம்
கீழே தான் வைப்பாங்க.
ஆமாம்
இது வந்து அந்த காலத்துக்கு கோட்பாடு. ஆனா இது தலையை திருவுறதுன்றது உடைக்கிறது, சிற்பத்தை சிதைக்கிறதுக்கு சமம்.
ஆமாம். இத்தனை
ஐயாட்ட நம்ம கேட்டோம், பல விஷயங்களை நம்மளுக்கு தெளிவுபடுத்தியிருப்பாரு.
அன்னையில இருந்து நடக்கிற
கிட்டத்தட்ட இது எத்தனை ஆண்டுகளாக அது இருக்கும்?
சரி, அப்போ
உங்களுக்கு முன்னாடில இருந்தே இருக்கு.
இவர் சின்ன பிள்ளையில இருந்தே இருக்கு.
எத்தனை எத்தனை எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்தில்.
அப்பனா பார்த்துக்கோங்க, பல நூற்றாண்டுகளா இந்த சிற்பம் வெட்ட வெளியில இதே மாதிரி தான் இருக்கு. என்னன்னா, தலையை வந்து சிதைச்சிட்டா வந்து வழிபாடு பண்ண மாட்டாங்க. இருக்கட்டும், எனக்கு ஐயனை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நீங்க
போன வாட்டியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது இல்லை ஏன் தலையை வச்சு நான் ஒரு பதிவு பண்ணியிருப்பேன். ஏன்னா இது ஒரு சிவனோட சிற்பம். சிவனோட சிற்பம் வந்து கோயில்களை அதிகமாக பார்க்க முடியும். இந்த அதிக இடங்கள்ல சிவனோட சிற்பமாக பார்க்க முடியாது, உருவமாக பார்க்க முடியாது, அருவமாக தான் பார்க்க முடியும்.
வெட்டலாமா?
அப்படிதான் இங்கே உருவமாக இருக்கிறது.
கொஞ்சமா
அவ்வளோ தம்பி சொல்கிறாங்க பாருங்க, இதெல்லாம் வந்து இன்டர்லாக்கிங் சிஸ்டம்.
சொல்லுவோம். இன்டர்லாக்கிங் மெத்தட்,
இது தஞ்சை பெரிய கோயில் இன்டர்லாக்கிங்.
அதுவும் இன்டர்லாக்கிங் மெத்தட் தான்.
அதுதான் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது கிட்டத்தட்ட ஒரு 5 அடி. இப்போ நான் வந்து ஒரு 5.5 அடி. இது எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு 6 அடி சிற்பமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்ப்போம்.
அவ்வளோதானே இருக்கு, அதை தானே இருக்கு.
அதெல்லாம் நிறைய இருக்கு. இதோட இன்னும் பெருசு பெருசாலாம் ஓடலாம் இருக்கு.
அதான் இங்கே வாழ்விடம் இருந்திருக்குங்க. அதான் சொன்னாங்க சார்.
கரெக்டா 1.5 அடியில இருக்குண்ணா.
சரியா இந்த சிற்பத்தோட அடி எவ்வளோ தெரியுமா? கீழே இந்த பானத்தோட சேர்த்து ஒரு ஒன்றரை
செதஞ்சிருக்கீங்க.
1.5 அடி கரெக்டா இருக்கும்.
அடி. இந்த சிற்பத்தோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா தோண்டி பார்த்த முன்னாடி இந்த சிற்பத்தோட அளவுக்கு சரியா ஒரு 5.5 அடி இருக்கும். ஒரு சிவனோட சிற்பம் அவ்வளோ அற்புதமா இருக்கு. இது வயல்வெளிக்கு நடுவுல தான் இருக்கு. பல நூற்றாண்டுகளா இது வெட்ட வெளியில இருக்கு. தலை மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுங்க, இது அவ்வளோ அற்புதமான சிற்பங்க. இங்க தலை இல்லாத ஒரு சிவன் சிலை இருக்கும். தலை இல்லையேன்ட்டு வருத்தப்பட வேணாம், தலை இல்லைனாலும் அது சிவன் சிலை தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில சூடம் எழுத்தி நம்ம கும்பிட்டாச்சு. நல்லதே நடக்கட்டும், இனிமே நல்லதே நடக்கும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துல மேற்கூரை அமைத்து வழிபாட்டுக்கு கொண்டு வருவோம். இந்த சிற்பத்தை அடுத்து என்ன பண்ணலான்றதை நம்ம கேட்டு பார்ப்போம். ஏன்னா தலையில்லாத வழிபாடு பண்ண மாட்டாங்க. நம்ம எதுக்கும் நம்ம வேற ஏதாவது நம்மளால ஒப்புமை பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு ஊர் மக்கள்கிட்டையும் கேட்டு இந்த இடத்து ஓனர்கிட்டையும் கேட்டுட்டு நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சுருவோம். ஏன்னா இந்த சிற்பத்தை அப்படியே விட்டுற வேண்டாம், அதுக்கும் நம்ம ஒரு வழி செய்வோம். நல்லதே நடக்கும். நம்ம அங்கே போயிட்டு அங்கேயும் நம்ம சுத்தம் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தண்ணி ஊற்றி லிங்கத்தெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு பூஜைகள் செஞ்சுட்டு நம்ம இன்றோட நம்ம தஞ்சைக்கு கிளம்புவோம். ஐயா உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. பார்த்துங்க, ஏன்னா இதுவும் ஒரு குழந்தை மாதிரி தான்.
இந்த இளைஞர்களோட சேர்ந்து இந்த மாதிரி செயல்களை செஞ்சது ஒரு வாழ்க்கையில் நம்ம கிடைச்ச ஒரு பாக்கியம்னே சொல்லலாம். அவ்வளோ அற்புதமான இளைஞர்கள். வாழ்க்கையில் இவங்கெல்லாம் மென்மேலும் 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 ரொம்ப நல்லா வளரணும். இது போன்ற பல இளைஞர்களும் வரணும். அப்போ தான் நம்ம முன்னோர்களால் கைப்பட செய்யப்பட்ட இந்த மாதிரி வரலாற்று பொக்கிஷங்கள், வரலாற்று இடங்கள்லாம் அழியாமல் பாதுகாக்கப்படும்.
फिर आंगन பார்த்தா
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி நடந்தது. இன்னும் இந்த பூஜைகள் நடந்துகிட்ருக்கு. எல்லாமே இங்கே இருக்கிற இளைஞர்கள் மூலிமா நடக்குது. மிக விரைவில் இந்த இடத்துல வந்து தளம் போட்டு ஒரு மேற்கூரை அமைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ரெடி பண்ணணும். கண்டிப்பாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புங்கனூர் கிராமத்துலேருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். வயல்வெளிக்கு நடுவில் உள்ள கிட்டத்தட்ட 8ஆம் நூற்றாண்டுலேருந்து 10ஆம் நூற்றாண்டை சார்ந்த இந்த சிற்பங்கள்லாம் இங்கே இருந்தது. நம்ம வந்து இங்கே பார்த்துருப்போம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருந்த இந்த இளைஞர்களோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற புதற்காடாக இருந்த எல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இங்கே வந்து நல்லாவே இப்போ வழிபாடு பண்ணுற அளவுக்கு வச்சாச்சு.
அதுலேயே அதை பெருசாக கையை வச்சு ஆள் வந்துட்டாங்க. வந்த வந்துடும். ஆமா, ரோட தான் எடுக்கிறோம், ஒன்றும் நிற்கிற தான்.
கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை அதிகமாக பகிர்ந்து மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து தெரியப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு பல இடங்கள் வந்து இது போன்ற பல இடங்கள் வந்து மீட்கப்படுன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம வந்து இந்த காணொலியை பதிவு பண்ணுறோம். நல்லதே நடக்கட்டும். இன்றைக்கி இந்த பிள்ளைகளோடு சேர்ந்து இந்த திருப்பணியை நம்ம செஞ்சதில் அவ்வளோ அவ்வளோ எனக்கு அற்புதமாக எண்ணிலடங்காத ஒரு சந்தோஷம்னே சொல்லலாம்.
தண்ணி அடைச்சிருக்கா?
வாழ்க்கையில் இந்த சந்தோஷம் நமக்கு என்றுமே கிடைச்சிடாது.
அடைச்சிட்டே இல்லையா?
அந்த அளவுக்கு நம்ம சந்தோஷம்.
அடைச்சிருங்க, போய் அடைச்சிரியா?
அடைக்க தானே சொன்னேன், அது
சுத்தமா அடைச்சிரியா?
பணிகள்லாம் முடிஞ்சிருச்சு,
நுங்கு காலு.
காலுக்குள்ள உட்காந்து.
எல்லா பூஜையும் செஞ்சாச்சு. நம்ம அந்த தம்பிகள்கிட்டலாம் நம்ம பேசிட்டு அவங்களுக்கு இந்த இடம் எப்படி இருந்தது, அவங்களுடைய இதுன்ட்டு நம்ம கேட்டுட்டு நம்ம இங்கேருந்து நம்ம கிளம்புவோம்.
நீங்க வந்தீங்கன்னா அப்படி கையை காமிச்சிட்டீங்கன்னா படக்குன்னு யாருன்னே தெரியாம நம்ம எப்படிங்க
வாங்க நம்ம கேட்போம் வாங்க. இந்த தம்பிங்களோட இன்றைய உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணில் அடங்காதுன்னு சொல்லலாம்.
இது வந்து இறைவன் செயல் மாதிரி தான் இருக்குங்க. டக்கு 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 டக்குன்னு நம்ம மதியானம் ஒரு 2 மணிக்கு தான் ஆரம்பித்தோம். இந்த இடமே அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. அந்த அளவுக்கு இந்த இடம் இப்போ வழிபாடுக்கு வர அளவுக்கு ஆயிருச்சு. அதுவே எங்களுக்கு ரொம்ப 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 மனமகிழ்வாக இருக்குது. தம்பிங்கள்கிட்ட கேட்போம், நம்ம வந்தது அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம கேட்போம். இன்னைக்கு எப்படி இந்த இடம் மாறி இருக்கு, என்ன அனுபவம் இருக்குன்ட்டு நம்ம அவங்கள்ட்ட கேட்போம். எல்லாரும் சொல்லுங்க, எப்படி இருக்கு இந்த இடம்?
சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா இருக்குண்ணே.
ஆஹா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷம் தான் நம்மளுக்கு என்னைக்குமே வேணும். ஏன்னா இந்த மாதிரி சிற்பங்கள் ஆஹா இப்படி இருக்கே அப்படின்றத விட இதை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எடுத்து வச்சு பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். அதுதான் அப்பதான் இந்த மாதிரி சிற்பங்கள் அழியாம பாதுகாக்கப்படும். விரைவிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கீழே வந்து ஒரு தளம் அமைச்சு ஒரு மேற்கூரை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டு மக்கள் வரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதை ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்னு வச்சுங்க, இந்த இடம் ரொம்ப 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 அற்புதமா மாறிடும். ஊர்ல சிவன் கோயில் இருக்கிறதே ரொம்ப கம்மி, சிவன் கோயிலே இல்லையா பாத்துங்க.
இல்ல சிவன் கோயில் இல்லைண்ணா.
அப்பனா அவங்களுக்கு ஒரு சிவன் கிடைச்சிட்டாருன்னு வச்சுங்க, இந்த ஊருக்கு ஒரு சிவன் கிடைச்சிட்டாரு. இந்த ஊர் மக்கள் தயவு செய்து இந்த மாதிரி இடங்களுக்கு நேர்ல வந்து பார்வையிடுங்க. அதிகமா நீங்க வந்துகிட்டே இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு மென்மேலும் ஒரு வளர்ச்சி ஏற்படும். கண்டிப்பா வருவீங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா இந்த மாதிரி காணொலிகளை அதிகமா பகிர்ந்து எல்லோருக்கும் தெரியப்படுத்துங்க, நல்லதே நடக்கும். தம்பிங்கள்ட்ட கேட்போம். தம்பி எப்படி இருக்கு இன்னைக்கு? சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமா இருக்கு. 28/7/2024 அன்னைக்கு அண்ணனை ரொம்ப நாள் கழிச்சு அண்ணனை கூட்டி வந்தேன். கூட்டி வந்து காட்டினா இப்போ ஒரு 3 வாரமாக அவரை பிடிக்க முடியல. அவர் ஆள் பல இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க, கண்டுபிடிக்க முடியாமல்.
வெளியில பல இடத்துக்கு.
இப்போ நேற்று ஃபோன் பண்ணி நான் வாரேன்னு சொன்னார். இப்போ காலையில் நாங்கள் 2 மணி நேரமாக கோயிலே தான் உட்காந்துருந்தோம். வருவார் வருவார், ஃபோன் பண்ணக்கூடாது, ஃபோன் பண்ணால் வண்டியில் வருவாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் கரெக்டாக ஒரு 11 மணிக்கெல்லாம் வந்தார். வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு சந்தோஷமாகவே இருந்துச்சு. இப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு எங்களால் இந்த கோயிலை இது பண்ணிட்டோம். நாங்கள் தளம் போட்டு மேற்கூரை அமைச்சு இந்த கோயிலை நாங்கள் பத்திரமா பார்த்துக்குவோம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. எனக்கு ஏன்னா நம்ம அன்னைக்கே வாக்கு கொடுத்துட்டு போனோம், சத்தியம் பண்ணி விடணும். உண்மையிலையா வாக்கு கொடுத்துட்டு போனோம். கண்டிப்பா நம்ம இந்த இடத்த இன்னைக்கும் நான் சொல்றேன், இது வந்து இதோட முடிய போறது கிடையாது. இன்னும் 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 மென்மேலும் வளர்ச்சி அடையணும். நம்மளுடைய பயணமே அதுதான். இந்த இடத்த நம்ம இப்போதைக்கு எப்படி நம்ம சுத்தம் பண்ணோம் அப்படின்ற முதல் பதிவாக தான் இருக்கும். இது தொடக்கம் தான், இன்னும் முடிவு கிடையாது. இதுக்கு வந்து நிறைய செயல்களை நம்ம வந்து செயல்படுத்தணும். இதற்கு வந்து மக்களுடைய உதவி வந்து பெருமளவு தேவைப்படும். கண்டிப்பா இந்த ஊர் மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு இதற்கு அடுத்த கட்டமா என்ன செய்யலான்றதை நீங்களும் முடிவு செய்யுங்க. பக்கத்துல இருக்கிற இந்த 2 இளைஞர்களும் கிட்டத்தட்ட 5 வருடமா இந்த இடத்த எப்படியாவது மீட்டு எடுத்துட முடியாதா, மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட முடியாதான்ட்டு ஏக்கத்தோட இருந்ததை நான் போன தடவை வந்ததை என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. அதனுடைய ஒரு தொடக்கமா இன்னைக்கு இந்த அளவுக்கு போயிருச்சு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மோகன் சகோதரருக்கு வந்து நம்ம வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும். என்ன காரணம்னா இந்த இடத்த எப்படியாவது மீட்ட முடியாதான்ட்டு எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இருந்தாலும் இந்த பிள்ளைக்கு வந்து ரொம்ப ஒரு மன மகிழ்வை நான் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக. ஏன்னா இந்த ஒருவருடைய முயற்சி தான் வந்து இந்த அளவுக்கு வந்து வந்திருக்குன்னா அது அது மேன்மையானது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தினுடைய உரிமையாளர் நந்தகுமார் அண்ணன். நந்தகுமார் அண்ணனுடைய ஒரு மனப்பான்மை வந்து இந்த உலகத்துல எல்லாருக்குமே இருக்கணும்னு நான் விரும்பிக்கிறேன். என்ன காரணம்னா, இது நம்மது, நம்ம இது இடத்துல தான் இருக்கு அப்படின்ற ஒரு இது இருக்கும்ல, அது மாதிரிலாம் இல்லை. இது எல்லோருக்கும் சொந்தமானது, நம்ம முன்னோர்கள் விட்டு சென்றது, எல்லோரும் வழிபாடு செய்யணுன்றதை அண்ணன் வந்து பேசணுன்னே அவருடைய மனது எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்மளால புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. அண்ணனுடைய பணிகளும் இங்கே இருந்தது. நீங்க பண்ணுங்கப்பா அப்படின்ட்டு அவர் ஒதுங்கி போயிருக்கலாம். ஆனா நம்மளோட இருந்து அவங்களும் கடைசி வரையுமே இப்போ வரையுமே அவங்க கூட இருந்து இந்த இடத்த எப்படியாவது மேன்மைப்படுத்திடணுன்றதுக்காக இருக்கிறாங்க. அண்ணா ரொம்ப மனமகிழ்வுண்ணா, ரொம்ப சந்தோஷம். சகோதரர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்க அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த Tamilar kulam சார்பாக மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்தே சொல்லிக்குவோம், என்னன்னா ஒருவருக்கு ஒருவர் வந்து அன்பை பகிர்ந்துக்கிறது தான் இது. கண்டிப்பா இது போன்ற இந்த இடம் மட்டும் இல்லை, இது போன்ற தமிழ்நாட்டில் பல இடங்கள் இருக்கு. பல இளைஞர்கள் வெவ்வேறு வழிக்கு வெவ்வேறு சிந்தனையில சென்றுட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி செயல்பாடுகள்ல ஈடுபடணும்னு நான் விரும்பிக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற இடங்கள் மீட்கப்படட்டும், கண்டிப்பா மீட்போம். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழ்.